வீடு சாளரங்கள் இல்லாத வீடு போன்றது. நல்ல புத்தகங்களை படிப்பதால் அறிவு வளரும், உயர்ந்த சிந்தனைகள் பிறக்கும், எண்ணங்கள் நேர் பெறும், நமது ஆற்றல் பெருகும், திறமைகள் மிளிரும், உற்சாகம் பிறக்கும், சோர்வு நீங்கும், மனநிறைவு பெறும், துணிவான முடிவுகள் எடுக்க புத்தகங்கள் துணை புரியும், வாழ்க்கையை மேம்படுத்தும், முன்னேற வழிவகுக்கும். இன்றைய 4 நூல்களின் வெளியீடு விழாவுக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர் கழகத்தின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றேன். நான் இலக்கியா, கழகத்தின் இளையர் பிரிவு உறுப்பினர். முதல் நூல் பல வரலாற்று தகவல்களை தன்னுள் உள்ளடக்கிய சிங்கப்பூர் தமிழ் சமூகத்தின் பெருமதிப்புள்ள அறிஞர் முனைவர் சுப. திண்ணப்பன் அவர்கள் தொகுத்து வழங்க இருக்கும் சிங்கை முன்னோடி tamil இலக்கியங்கள் என்னும் நூல். இந்த நூலை நமக்கு அறிமுகம் செய்ய வருகிறார் இந்த நூல் தொகுப்பிற்கு உதவியவர் உயிர்மெய் பதிப்பகத்தின் நிறுவனர், எழுத்தாளர், திரைப்பட நடிகர், இயக்குனர், பன்முகத்திறனாளர் திரு மில்லத் அகமது அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றேன்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. என் இனிய தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம் என்று கூறி, ஒரு ரெண்டு பேர் பெரிய கடிகாரத்தை தூக்க முடியாம தூக்கிட்டு போறாங்க. போற வழியில ரெண்டாவது போனவர் பாரம் தாங்காம கை விட்டுறாரு. அந்த கடிகாரம் கீழே விழுந்துட்டு உடஞ்சிருச்சு. மொதல் ஆள் பாக்குறாரு, ஐயோ என்னாச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே ஷாக் ஆகிட்டு நின்றுட்டாரு. கட் பண்ணாக்கா அங்கேருந்து கடிகாரத்துக்கு சொந்தக்காரர் ஓடி வராரு. அட பாவிங்களா, 200 வருஷமா இருந்த கடிகாரத்தை தூக்கி போட்டு உடச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்றாரு. உடனே உடச்ச சொல்றான், அப்பாடா நான் என்னமோ புதுசோன்னு நினைச்சேன் சார் அப்படின்னா. அது மாதிரி புதுசுகளுக்கு பின்னால் செல்லும் இலசுகளுக்காக 157 ஆண்டுகளுக்கு முன்னாடி சிங்கப்பூரில் தமிழ் இலக்கியம் எப்படி இருந்தது, எத்தனை இருந்தது, அதை நன்கு ஆராய்ந்து நமக்கு சிங்கப்பூரின் மூத்த தமிழ் அறிஞர் டாக்டர் சுப. திண்ணப்பன் ஐயா அவர்கள் சிங்கை முன்னோடி தமிழ் இலக்கியம் என்ற பெயரில் இருட்டுக்கடை அல்வா போல், தவறாக நினைக்காதீர்கள், அங்கே போய்விடாதீர்கள், இருட்டுக்கடை அல்வா போல் இலகுவாக தொகுத்து பகுத்து ஆராய்ந்து நமக்கு தந்திருக்கிறார்கள். அதை சுவைத்து உள்வாங்கிக் கொள்வது நமது கடமை. இந்த நூலில் 1868இல் வே. நாராயணசாமி நாயக்கர் அவர்கள் எழுதிய நன்னெறி தங்கம் பாட்டு என்ற இலக்கியமும், 1886இல் அவர் எழுதிய சிங்கப்பூர் தமிழ் இலக்கியத்தில் முதல் தமிழ் இசை பாட்டு என்ற இலக்கியமும், 1887இல் ஈழ நாட்டு சதாசிவ பண்டிதர் எழுதிய சிங்கை நகர் அந்தாதி, இது முருகனை போற்றி பாடும் 100 அந்தாதி பாடல்கள் மற்றும் சுப்பிரமணிய சுவாமிகள் சித்திர கவிகள் ஆகிய இலக்கியமும், 1893இல் ரங்கசாமி தாசன் எழுதிய குதிரை பந்தய லாவணி என்ற இலக்கியமும், 1896இல் நாவூர் அப்துல் காதிர் புலவர் எழுதிய நாவூர் நாயகரை பாடும் கீர்த்தனை திரட்டு என்ற நூலும் இடம்பெற்றிருக்கிறது. இதில் 1872இல் வெளிவந்த முனாஜாத்து திரட்டு என்ற நூலின் மறுபதிப்பு இது. அந்த காலத்திலே பார்ப்பு எழுதியிருக்கிறாங்க. இந்த அரிய நூல் நீங்க வந்து 2 in 1 பார்த்திருப்பீங்க, 3 in 1 பார்த்திருப்பீங்க, ஏன் 5 in 1 கூட பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த நூல் 6 in 1, அதாவது 6 அரிய இலக்கிய நூல்கள் அடங்கிய தொகுப்பு. இதுல இன்னொரு சிறப்பு என்னவென்றால், 1800களில் நமது சிங்கப்பூரில் மத நல்லிணக்கம் எப்படி இருந்தது என்றால், இந்து கடவுளை பற்றி பாடப்பட்ட நூலான சிங்கை நகர் அந்தாதி மற்றும் சித்திர கவிகள் இந்த இலக்கியத்தை அன்று சிங்கப்பூரில் தனது தீனோதய இயந்திர சாலையில் மகுதும் சாஹிப் என்ற இஸ்லாமியர் அச்சடித்து வெளியிட்டார். இது அன்றைய மத நல்லிணக்கம், சமூக ஒற்றுமையை படம் பிடித்து காட்டுகிறது. அதுபோல் இன்று ஐயா அவர்கள் எழுதிய தொகுப்பை மில்லத் என்ற நான் வெளியிடுவது இன்றைக்கும் நமது சிங்கப்பூரின் மத நல்லிணக்கமும் சமூக ஒற்றுமையும் இருக்கிறது என்பதை வலியுறுத்துகிறது. மேலும் இந்த அரிய நூல் வியாபார நோக்கத்திற்காக தயாரிக்கப்படவில்லை. இந்த அரிய இலக்கியத்தை இளைய சமுதாயமும் அறிய வேண்டும் என்ற நோக்கத்தில் தயாரிக்கப்பட்டது. தற்சமயம் சில பிரதிகளை இருப்பதால் மற்ற பிரதிகள்லாம் மே 25க்கு அப்புறம் தான் சிங்கப்பூருக்கு வர இருக்கிறது. ஆகவே நமது எழுத்தாளர் கழகத்தின் பூத்தில் உங்கள் பெயரையும் கைபேசி எண்ணையும் பதிவு செய்து கொண்டால் நூல்கள் வந்தவுடன் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். நிச்சயமாக இந்த நூல் சிங்கப்பூர் இலக்கியத்தில் ஒரு மாணிக்கமாக ஒளி வீசும் என்பதில் ஐயமில்லை. இந்த நூல் தொகுத்தளிக்கும் பெரும் பொறுப்பை எனக்கு வாய்ப்பளித்த ஐயா அவர்களுக்கு, நூலாசிரியர் அவர்களுக்கு எனது கோடான கோடி வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த நூல் அறிமுகத்தில் நான் உள்ளடக்கத்தை மட்டும்தான் சொன்னேன், நேரம் இல்லை என்ற காரணத்தினால். வரலாறு படைத்த இந்த SG60 என்ற நிகழ்ச்சியில் இந்த புத்தக திருவிழாவில் இந்த நூலையும் வெளியிடும் வாய்ப்பை வழங்கிய அன்பிற்கிணைய தலைவர் திரு நா. ஆண்டியப்பன் ஐயா அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் singapore tamil எழுத்தாளர் கழக நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
சிங்கை முன்னோடி தமிழ் இலக்கியங்கள் நூலின் ஏற்புரையை வழங்க கல்வியாளர், எழுத்தாளர், பேச்சாளர், சிங்கப்பூரில் தமிழ் கல்வி வளர்த்த முன்னோடி அறிஞர்களில் ஒருவர், பல விருதுகளுக்கு மணிமகுடமாக திகழும் நூலாசிரியர் முனைவர் சுப. திண்ணப்பன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
பேரன்பு மிக்க தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம்.
நம்முடைய singapore tamil எழுத்தாளர்களுடைய கழகத்துக்கு நல்ல தலையெழுத்து நண்பர் ஆண்டியப்பன் வந்தது. அதனால தொடர்ந்து இடையறாது என்னென்ன செய்யலாம் என்று நினைத்து அரசாங்கம் கொடுக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்தி முடிந்த வரையில் முயன்று கொண்டே இருக்கின்றார். அவருடைய முயற்சியை நினைக்கும் பொழுது வியக்க வேண்டிய சூழ்நிலையில்தான் நாம் அனைவரும் இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் சாகச்சென்று திருவிழாக்கள் நடந்து கொண்டிருக்கிற சமயத்தில் ஒரு புத்தக திருவிழா என்று வைத்தார். புத்தகம் என்றால் என்ன? புது கூட்டலாகும். நம்முடைய உள்ளத்தை புதுமைப்படுத்துகின்ற ஒரு புத்தகம்தான். அதாவது பழமையில் மூழ்கி கிடக்கிற நமக்கு புதுமையை ஊட்டுகிறது. அன்றன்று புதுமையடி என்று பாரதிதாசன் சொல்வது போல ஒவ்வொரு புத்தகம் படிக்கிற பொழுது நாம் அனைவரும் புதியவர்களாக, புதுமை உள்ளமுடையவர்களாக மாறுகிறோம். எனவே அத்தகைய புத்தகங்களை, அதாவது சான்றுரையும் கல்லாதவாறு என்று திருவள்ளுவர் சொல்வது போல நாம் புத்தகங்களை படித்து கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் உண்மையான திரு. திரு என்றால் செல்வம், திருவினை என்று திருவள்ளுவர் இடத்தில் கையாளுகிறார். முயற்சி திருவினையாக்கும். அதுபோல உங்கள் திருவம் எப்படிப்பட்ட செல்வம்? கேடில் விழுச்செல்வம் கல்வி. அதனால இந்த புத்தக திருவிழாவை நடத்தினார் என்பர் ஆண்டியப்பன். அதனால அவருக்கும் எழுத்தாளர் கழகத்துக்கும் முதலில் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த வெறும் புத்தக திருவிழாவாக மட்டுமல்லாமல் ஒவ்வொருவருக்கும் பல நிகழ்ச்சிகளை உள்ளடக்கி ஏறத்தாழ 100 பேருக்கு மேல உள்ளடங்கிய நிகழ்ச்சிகளை மையப்படுத்தி இந்த திருவிழாவை நடத்தியிருக்கிறார். அவருக்கு முதலில் என்னுடைய பாராட்டு. ரெண்டாவது, இந்த திருவிழாவில் இந்த நூலை singapore முன்னோடி tamil இலக்கியங்கள் என்ற நூலை வெளியிடுவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தார். நான் என்ன நினைத்தேன் என்றால், எல்லோரும் சிங்கப்பூருடைய 60வது பிறந்த நாளாக இருக்கிற மணி விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறது, நான் ஏதாவது இந்த ஊரில் நிறைய மணியை பெற்ற நான், எனவே அந்த ஒரு விழாவை நடத்த வேண்டும் என்று என் உள்ளம் விரும்பியது. ஏதாவது செய்ய வேண்டும். ஆனால் என் உடல்நிலை இடம் கொடுக்கவில்லை. உடலுக்கும் உள்ளத்துக்கும் இடையே ஒரு பெரிய போராட்டம். சங்க இலக்கியத்துல தேய்புரி பழங்கயிறு போல வீவது போல் என் வருந்திய உடம்பு என்று நற்றிணையில ஒரு வரி வரும். ஒரு தலைவன் பொருள் தேட போகிறான். போகின்ற வழியிலே அவனுக்கு ஒரு பக்கம் அறிவு சொல்கிறது பொருள் தேட வேண்டும், அது வாழ்க்கையின் முக்கியம் என்று. இன்னொரு பக்கம் உணர்வு சொல்கிறது தலைவியை பிரிவது தவறு என்று சொல்கிறது. ரெண்டுக்கு இடையிலே ஒரு போராட்டம். அந்த போராட்டத்தில என்ன அதுக்கு ஆகிய ஓமை கொடுத்தார் சங்க இலக்கியம் போல, தேய்புரி பழங்கயிறு போல வீவது போல் என் வருந்திய உடம்பு.
அதாவது இந்த பக்கமும் அந்த பக்கம் போய் இந்த ஒரு பக்கம் போய் சேராம அவனுடைய உடம்பு மெலிந்து விட்டது. அதுக்கு என்ன ஓமை? தேய்புரி பழங்கயிறு, கயிறு பழசு, ரெண்டு பக்கம் இழுக்கிறார்கள், ரெண்டு யானைகள் இழுக்கிறார்கள், அது என்ன ஆகும்? இந்த கயிறு இட்டு போகும். அது மாதிரி உள்ளம் ஒரு பக்கம், உடல் ஒரு பக்கம், ரெண்டுக்கு இடையே போராட்டம் என்னுடைய நிலை. அந்த நிலையில வீவது போல் என் வதந்தியை உறங்கி என்ற ஓமை நிலைக்கு வருகிறது. அடுத்து என்னுடைய மாணவர் வீரமணி இருக்கின்றார். அவர் என்னுடைய இந்த நூலை பெரும் வாங்கிக் கொள்கின்ற வாய்ப்பை எனக்கு நல்கினார். இது என்ன நூல் என்றால் சிங்கப்பூர் தமிழுடைய முன்னோடி இலக்கியங்கள் என்று என்னென்ன என்பதை நம்முடைய நண்பர் மில்லட் பட்டியலிட்டார். எனவே முன்னோடி இலக்கியங்களை பற்றி தொகுப்பு, உண்மையான ஆய்வு நூல் அல்ல, தொகுப்பு நூல். எனவே கம்பைலேஷன் அவ்வளவுதான். இதை வந்து எங்கெங்கே என்னுடைய விருப்பத்துக்கு ஏற்றாற் போல என்னுடைய பழைய கோப்புகளை தடவி தேடி பார்த்தேன். சில கட்டுரைகளுக்கு சில இடங்கள் கிடைத்தன. இவற்றை எல்லோருக்கும் சொல்ல வேண்டும் என்ற ஒரு விருப்பம்தான் காரணம். இது அறிவின் முயற்சி அன்று, இது கலெக்ஷன், அதே சமயத்தில் கிளாசிபிகேஷன் அண்ட் பிரசன்டேஷன், அவ்வளவு மூணு. எனவே என்னுடைய அறிவுக்கு ஏற்ற ஒரு தொகுப்பு, ஒவ்வொரு நூலை பற்றி சில அறிமுகங்கள் எழுதியிருக்கிறேன். அந்த நிலையில இந்த நூல் இந்த கோப்பை பிடிக்கின்ற பொழுது திடீரென்று மில்லட்டின் பக்கத்தில் தென்பட்டார். எனவே இதை நாங்கள் ஒரு நூலாக வெளியிடலாமா என்று கேட்டார். எனவே அந்த வெளியீட்டுக்கு உதவிய மில்லட் அவர்களுக்கு நன்றி. அடுத்து இந்த நூலை உதவி செய்தவர்கள், அதாவது கோப்புகள்லாம் பல செய்திகள்லாம் திரண்டு, அதை திரட்டி கொடுத்தவர் என்னுடைய மாணவர் வள்ளியம்மை என்ற ஒரு மாணவர் ஆசிரியராக இருக்கிறார். அதன் பிறகு இந்த நூல் முழுவதும் வந்த பிறகு நான் முன்னுரைகள் எல்லாம் எழுதிய பிறகு அதற்கு பிறகு நூல் வடிவமாக வந்தது. அதில் அதாவது மெய்ப்பு திருத்தி கொடுத்தினார் என்னுடைய மாணவர் டாக்டர் சசிகுமார், அவருக்கு என்னுடைய நன்றி. இந்த நூலில் இருக்கிற சில நூல்கள், அதாவது இந்த ஒரு நூல், அதாவது இடையறாது கிடைக்கின்ற அந்த நூல் இருக்கிறது, அந்த நூலை வடிவத்தை சில நூல்கள் வடிவத்தையும் போட்டி முருகானந்தன் கொடுத்தார். அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுபோல பல நூல்கள் வெளியிடுவதற்கு உதவிய மில்லட்க்கு நன்றி. அதை தொடர்ந்து அவர் எனக்கு உதவி செய்தார். அதுபோல இன்னொருத்தர் போட்டி முருகானந்தம் பற்றி சொல்லிவிட்டேன். அதுபோல மெய்ப்பு திருத்திய மாணவர் சசிகுமாருக்கும் சொல்லிவிட்டேன். இப்படி பல வகையில உதவி செய்த நண்பர்கள். என்னுடைய இந்த நூலை முதல்ல வாங்கி கொள்கிற பெருமை என் முதல் மாணவன், முதல்னா ரெண்டு அர்த்தம், ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட்டு, அதே சமயம் தமிழுக்கு முதலாக இருக்கிறவர். அது என்னுடைய நண்பர் சிங்கப்பூரில் தமிழறிஞர் மன்றத்தை தொடங்கி பல ஒல்லும் வகையானெல்லாம் ஓயாது பணிக்கொண்டிருக்கிற பெருமைப்படுத்தக்க மாணவர் அவர். அவர் வாங்கிக்கிறாரு. அவருக்கு என்னுடைய நன்றியை சொல்கிறேன். இந்த விழாவுக்கு வந்தவர்கள் அனைவரும் நன்றி. இது ஒரு பெரிய வேடிக்கை என்னன்னா, இந்த நூலுடைய படிகள் 10 படிகள் தான் வந்து இதை வைத்துக் கொண்டு வெளியீடு பாருங்கள். நீங்கள் நினைத்தால் புத்தகம் வாங்க முடியாது, பேரைத்தான் கொடுக்கணும். அந்த சூழ்நிலை இருக்கிறது. இப்படிப்பட்ட வேடிக்கையில் ஒரு வெளியீடு நடக்கும். அந்த வெளியீட்டிற்கு துணை செய்த நண்பர் ஆண்டியப்பன், சிங்கப்பூர் எழுத்தாளர்கள் எழுத்துக்கு நன்றி கூறி, இங்கே வந்திருக்கின்ற பெருமக்களுக்கெல்லாம் நன்றி கூறி என்னுடைய உரையை முடிக்கின்றேன். நன்றி.